ஸ்போர்ட்ஸ் சினிமாவில் இந்த படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு நல்லாவே வந்து ஒரு சூப்பரான ஒரு காமெடியன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏகப்பட்ட படங்களில் வந்து இவரை பார்த்து நம்ம ரசிச்சிருக்கோம். ஸோ சந்தானம் படங்களில் மோஸ்ட்லி இவர் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் லொல்லு சபா அப்படிங்கிற ஒரு விஷயம் விஜய் டிவியில் எவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு அப்படிங்கிறது தெரியும். அந்த டைம்ல இருந்தே இவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் வந்து இருந்துட்டு தான் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி கேள்விப்பட முடியுது. 26ஆம் தேதி மார்ச் 2024 வருஷம் இவர் வந்து மதியம் இறந்துட்டதா நியூஸ் வந்து கேள்விப்பட முடியுது. இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 1 வீக் மேலே வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார். ஸோ அவர் ட்ரீட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சினிமா சைட்லேருந்தும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போது அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூஸாக போயிட்டு இருந்தபோது வந்து இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சைட்லேருந்து இதுக்கு மேலே எங்களால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அவருக்கு வந்து பிரெயின் டெட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டுக்கு வந்து அமுச்சிட்டாங்களாம். ஸோ வீட்டுக்கு அமிச்சவர் வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மதியானம் வந்து இறந்துட்டு தான் வந்து அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவரை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து காலையில் அடக்கம் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவரோட ஆத்மா சாந்தியடைய நம்ம எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிப்போம். ஸோ இந்த ஒரு நியூஸ் தான் கைஸ்.